வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் அடுத்த கட்ட பொறுப்பாளர்களை நியமிக்க தலை பனையூர் அலுவலகத்துக்கு வந்திருந்தார். ஒரு நிகழ்ச்சியான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க, தீவிர ரசிகராக இருக்காங்க தளபதியோட. ஜப்பான்லேருந்து வந்திருக்காங்க அந்த ரசிகர்கள். ஸோ அவங்க வந்திருக்கிறத தெரிஞ்சு தளபதி அவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்காரு. ஸோ அவங்க வந்திருந்ததை பார்த்தோன்னா வந்து அவங்கள கூப்பிட்டு அவங்களும் கூட வந்து சேர்ந்து நின்று ஃபோட்டோவும் எடுத்திருக்காரு. ஸோ வந்து இது ஒரு நெகிழ்ச்சியான மொமெண்ட்டாக மாறி இருக்குது இந்த டைமில். அவங்க எல்லாருமே தீவிர ரஜ தளபதி ஃபேன் நினைக்கிறேன். ஸோ அவங்க வச்சிருக்க வால்பேப்பர்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொபைலாக இருக்கட்டும், வாட்சாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே தளபதி ஃபோட்டோ தான் வச்சுருந்துருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு தீவிரமான ரசிகராக இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு கௌரவிச்சது வந்து நல்ல ஒரு மொமெண்ட்டாக பார்க்கப்படுது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தில். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக வந்து அலுவலகத்துக்கு வந்துட்டு இருக்காரு. ஸோ ஷூட்டிங் முடிச்சிட்டாரா இல்லை ஷூட்டிங் இருக்கா அப்படிங்கிறதே தெரியல. ஸோ அந்த அளவுக்கு வந்து அரசியல் களத்தில் வந்து தீவிரமாக இறங்கி பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தளபதி ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஸோ இந்த ஒன் இயர் ஆவதுக்கு முன்னாடி நான் என் மாவட்ட நிர்வாகிகள் நியமனம் முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால தான் வந்து அந்த வந்து அதிவேகமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான நியமனம் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாரு தளபதி விஜய் அவர்கள். இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வரிகள் வந்து பயங்கர ட்ரெண்டாகவும் வைரலாகவும் ஆகிட்டு இருக்கு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இரட்டை போர் யானைகள் பலத்தோடு எதிரிகளை வெல்வோம், வாகைப்பூவை மாலையாய் சூடுவோம், வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு வரிகள் வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஓராண்டு நிறைவு பெற்றிருக்கு. இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் வந்து தளபதி வந்து இந்த ஒரு அறிக்கையை வந்து தொண்டர்களும் தோழர்களுக்கும் கொடுத்திருந்தாரு. அதில் இந்த வரிகள் வந்து முக்கியமாக வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியும் நிச்சயமாக வெல்வோம் அப்படிங்கிறதுல உறுதியாக தளபதி இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக அதுக்கான உழைப்பை போடுங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.